ச்சே, நல்ல புள்ளன்னு பேர் எடுக்கிறதுக்கு படிக்கிற மாதிரியே எவ்வளோ நேரம் நானும் நாடகம் பண்ணுறது. படித்து படித்து மண்டைக்கு ஒன்றுமே ஏற மாட்டேங்குது. புக்கை பார்த்தாலே தலைநோவு வந்துடுது. அதை ஓப்பன் பண்ணி படித்தா தூக்கமே வந்துடுது. என்ன இந்த நேரத்தில் யாரோ கால் பண்ணுறாங்களே, யார் அது? ஹலோ, யாரு?
ஹலோ, நான் தான் ரகு. இல்லை இல்லை, சுரேஷ் பேசுகிறேன்.
சுரேஷ், நீயா? What a surprise! நானே கால் பண்ணாலும் நீ அட்டென்ட் பண்ண மாட்டே. இன்னைக்கு என்ன நீயே கால் பண்ணியிருக்க?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சௌமியா. நீ கால் பண்ணுறப்ப நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேனா, அதுதான் சரியாக பேச ஆவறதில்ல.
பரவாயில்ல பரவாயில்ல, அதெல்லாம் நான் ஏதோ தப்பாக நினச்சிக்கல. நீ ஏதோ பிஸ்னஸ் எல்லாம் பண்ணுறேன்னு சொல்கிறல்ல, நீ காலேஜ் வந்துன்னு பிஸ்னஸ் பார்த்துன்னு டைம் எங்கே இருக்க உனக்கு?
ஆ ஆமாம் ஆமாம், நான் பிஸ்னஸ் தான் பண்ணுறேன், பிஸ்னஸ் தான் பண்ணுறேன். எனக்கு கரெக்டாக புரிஞ்சுன்னு இருக்க.
ஆமாம் பின்ன, Love பண்ணுற பையனோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுன்னு இருக்கேன் பாத்தியா?
ம் ம் ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன். நீ என்ன உண்மையாகவே Love பண்ணுறேன்னு ஒத்துக்கிறேன். இப்போது நான் எதுக்கு ஃபோன் பண்ணேன்னா, உன்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கணும். நீ என்ன தப்பாக நினைக்க மாட்டியே?
சேச்சா, இதில் என்ன இருக்கு? Love பண்ணுற பொண்ணுக்கிட்ட ஹெல்ப் கேட்குறதுல எந்த தப்பும் இல்லையே. அதெல்லாம் நான் எதுவும் நினைக்கல, சொல்லு.
இல்லை, இப்படி எடுத்த உடனே டைரெக்டாக கேட்கறதுனால நீ என்னை தப்பாக நினைக்கக்கூடாது, மறுபடியும் சொல்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சுரேஷ், சொல்லு.
அது வந்து எனக்கு வேற வழி தெரியல, யார்கிட்ட கேட்கறதுன்னும் தெரியல. எனக்கு அவ்வளோவா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரும் இல்லையா. நீ என்னை Love பண்ணுற பொண்ணுன்றதால மட்டும்தான் உன்கிட்ட இந்த ஹெல்ப்பை நான் கேட்குறேன்.
ஐயோ போதும் சுரேஷ், உன்னோட இந்த விளக்கம் எல்லாம் எதுக்கு? என்ன கேட்க வந்தியோ அதை கேளு.
அது வந்து சௌமியா, எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. உன்னால் அரேஞ்ச் பண்ண முடியுமா?
என்னது பணமா? எவ்வளோ வேணும்?
பயந்துராத, ரொம்பலாம் இல்லை, ஒரு 5000 ருபீஸ் அவ்வளோதான்.
என்னது 5000? என்ன சுரேஷ் இவ்வளவு கேட்குற?
என்ன சௌமியா, இது உனக்கு இவ்வளவா?
நீங்கள் பெரிய பணக்காரு, உங்களுக்கு 5000எல்லாம் கணக்கே இல்லை. ஆனால் நாங்கள் அப்படியா? மோரோவர் என்கிட்ட அவ்வளோ பணம் எல்லாம் இல்லை சுரேஷ்.
என்ன மச்சான், இன்னைக்கு எந்த ஆடு மாட்டிருக்கு?
யாரோ சௌமியா வேண்டா, நம்ம காலேஜ் பொண்ணுதான். பாவம் அவ.
ஏண்டா மச்சான், என்ன ஆச்சு?
இவன் பெரிய கோடீஸ்வரன் நல்லா ரீல் விட்டுருக்கான். அந்த பேக் அத்தை நம்பி உட்கார்ந்து இருக்கு.
அடப்பாவி, உன் வேலையை ஆரம்பிச்சிட்டியா? ஏய் சும்மா இருங்கடா, நான் பேசின்னு இருக்கல, சும்மா இருங்க.
ஹலோ, என்ன என்ன சுரேஷ், உன் கூட யாரோ இருக்கிற மாதிரி தெரியுது.
அது யாரும் இல்லை சௌமியா, என் ஃப்ரெண்ட்ஸ் தான் என் கூட இருக்கிறாங்கோ.
நீ பேசாம அவங்கக்கிட்டே ஹெல்ப் கேட்டிருக்கலாம்ல.
என்ன சௌமியா, நான் Love பண்ற பொண்ணும் என் ஃப்ரெண்ட்ஸும் ரெண்டுமே ஒன்றுன்றியா? உன்கிட்ட எனக்கு உரிமை இருக்கிறதுனால தான் நான் உன்னை கேட்குறேன். நீ என்ன இப்படி பேசுற? சரி விடு, உனக்கு கொடுக்க விருப்பம் இல்லைண்ணா.
ஐயோ சுரேஷ், நான் அந்த அர்த்தத்தில் சொல்ல, உன் கூடவே இருக்காங்கல்ல, நீ அவங்களுக்கு எவ்வளவோ செலவு பண்ணியிருக்குவ, அவங்க எந்த ஹெல்ப் கூடவா பண்ண மாட்டாங்க, அதை தான் சொன்னேன்.
என் கூட இருக்கிறவங்கெல்லாம் தண்ட கர்மாந்திரங்கோ, ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. நான் தான் அவனுங்களுக்கு செலவு பண்ணணும், அவனுங்க எனக்கு பண்ணவே மாட்டானுங்க.
டேய், உன் கூட சேர்றோமே, எங்களுக்கு இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் தேவை.
மச்சான் ப்ளீஸ் மச்சான், ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா.
ஹலோ சுரேஷ், ஹலோ.
பிச்சைக்கார மாதிரி பிச்சை எடுக்காத, போய் தொலை பா.
வாடா மச்சான், நம்ம லைப்ரரிக்கு போலாம்.
டேய் டேய் சாரிடா சாரிடா, இந்த பிசாசு வேற கூப்பிட்டு நேங்குது. நான் ஃபோன் பேசிட்டு அப்புறமா வரேன். ஏண்டா நாங்கோ தண்ட கர்மாந்திரமா? வாடி வா, எதனா வேணும்னு வரவ இல்லை, அப்ப இருக்கும் உனக்கு. சாரிடா சாரிடா மச்சா, ப்ளீஸ்டா, புரிஞ்சுக்கங்கடா.
ஏய், இந்த மானம் கெட்டவங்கிட்ட என்னடா பேச்சு, வாடா நம்ம போலாம்.
ஹலோ, ஆ சௌமியா, நான் லைன்ல தான் இருக்கேன்.
ஆமா, நான் கேட்குறேனேன்னு தப்பா நினச்சிக்காத சுரேஷ். இப்போ உனக்கு எதுக்கு 5000 ருபீஸ் தேவைப்படுது?
என்ன சௌமியா, என்ன சந்தேகப்படுறியா?
ஐயோ இல்லை சுரேஷ், நான் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஐயோ சுரேஷ், நான் உன்னை சந்தேகப்பட்டெல்லாம் கேட்கல, தெரிஞ்சுக்கலான்னு தான்.
இல்லை இல்லை வேணாம் சௌமியா, விட்டுரு. ஒரு 5000 ரூபாய்க்கு நான் உன்னை இவ்வளோ கெஞ்சணுமா? ஏதோ நம்மள Love பண்ற பொண்ணு நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கினா என் சொத்துல சரி பாதி உனக்கும் தானே கிடைக்க போகுது. ஆனா நீ ஒரு 5000க்கு இவ்வளோ கேள்வி கேட்குற.
சாரி சாரி சுரேஷ், சாரி. நீ இவ்வளோ ஹர்ட் ஆவன்னு நான் நினைக்கவே இல்லை. சரி சரி, நீ வருத்தப்படாத. எங்கள் அம்மா கிட்ட வேணும்னா நான் கேட்டு பார்க்குறேன்.
சரி சௌமியா, என்னை தப்பா நினச்சிக்காத. நான் இன்னும் 2 டேஸ்ல கொடுத்துட்றேன் உனக்கு.
2 டேஸ்லையா?
ஆமாம் சௌமியா, ஆக்சுவலி நான் கையில் காசெல்லாம் வச்சுக்கிறது இல்லை தெரியுமா. இங்கே வந்த இடத்துல என்னோட டிரான்சாக்ஷன் லிமிட்டு தாண்டிருச்சு, என்னால் அமௌண்ட் பே பண்ண முடியல, அதான்ப்பா.
சரி சுரேஷ், நான் எங்கள் அம்மாவை கேட்டுட்டு உனக்கு சொல்கிறேன். பட் என் மேலே முழு ஹோப் வைக்காத, வேறு இடத்துல கூட கேட்டு வச்சுக்கோ.
நான் தான் சொன்னேன்ல சௌமியா, எனக்கு அவ்வளவா யாரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னு.
சரி சரி, டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத. நான் எங்கள் அம்மாவை கேட்டுட்டு உனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஃபோன் பண்ணுறேன்ப்பா.
ம், சரி சரி, நான் உன் கால்க்காக வெயிட் பண்ணி நிற்குவேன்.
ம் சரி. என்ன பண்ணட்டும் இப்போ? 5000 ரூபாவா? எப்படி வாங்கிட்டேன் எங்கள் அம்மா கிட்ட? 5000 ரூபாய் கணக்கு பார்த்தேன்னா என் லைஃப் என்னத்துக்கு ஆகுறது? சுரேஷ் வேற சொல்லியிருக்கான், அவனை நான் கல்யாணம் பண்ணிக்கினான்னா அவன் சொத்துல சரி பாதி எனக்குன்னு. எப்படியாவது அம்மா கிட்ட அடம் பிடிச்சேன்னா 5000 வாங்கிடணும். அம்மா, மம்மி.
அம்மா வாங்கம்மா, கடைக்கு போகலாம். எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுன்னு இருக்கேன் நான். ப்ளீஸ் வாங்கம்மா.
தர்ஷினி, உனக்கு ஒரு முறை சொன்னால் புரியாதா? புரிஞ்சுக்கம்மா. காசு இன்னும் 2 நாளில் வந்துடும். நான் உனக்கு 2 நாள் கழித்து வாங்கி தரேன்.
2 நாள் கழிச்சு எல்லாம் எனக்கு வேண்டாம்மா, எனக்கு இன்னைக்கே வேணும். ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வாங்கிட்டாங்க, நான் மட்டும் வாங்கல தெரியுமா? மூணே மூணு ரெக்கார்ட் புக் தானம்மா கேட்குறேன், ப்ளீஸ் வாங்கித்தாங்கம்மா.
தர்ஷிக்குட்டி, அம்மா தான் 2 நாள் கழித்து வாங்கி தரேன்னு சொல்கிறாங்கல்ல, சொல்கிற பேச்சு கேட்கணுமா?
போங்க பாட்டி, நான் கேட்டது எதுவுமே எனக்கு கிடைக்கிறது இல்ல.
அம்மா பற்றி உனக்கே தெரியும் இல்லையாடா? காசு வச்சு நான் வாங்கி தராமல் போறா, அவகிட்ட காசு இல்லைடா, புரிஞ்சுக்கோ.
நாளைக்கு நான் புக் எடுத்துன்னு போலன்னா மிஸ் திட்டுவாங்க பாட்டி. எல்லாரும் முன்னாடியே நான் திட்டு வாங்கணுமா?
சரி தர்ஷு, நான் நாளைக்கு உங்கள் மிஸ் கிட்ட வந்து பேசுகிறேன். 2 நாள் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு வரேன்.
அதெல்லாம் வேண்டாம்மா, எனக்கு இப்போ ரெக்கார்ட் புக் வேணும்.
தர்ஷு, என்னாச்சு? எதுக்கு இப்போ நீ அம்மா கிட்ட கத்தின்னு இருக்க?
அக்கா, எனக்கு ரெக்கார்ட் புக் வாங்கணும்க்கா. மேம் கொடுத்த டைம் எல்லாம் முடிஞ்சிச்சு. நாளைக்கு கண்டிப்பா ரெக்கார்ட் புக் எடுத்துன்னு வர சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா வெளியே நிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க அக்கா. ப்ளீஸ் எனக்கு ரெக்கார்ட் புக் வேணும்.
மா, என்னம்மா இவ்வளது? பாருடி, நான் இன்னும் 2 நாளில் வாங்கி தரேன்னு சொல்கிறேன், கேட்க மாட்டேன்றா.
ரெக்கார்ட் புக் எவ்வளோ ஆயிட போகுது? ஒரு 200 300 ருபீஸ் தானே, அது கூட உங்ககிட்ட இல்லையா?
தர்ஷு, இப்படியெல்லாம் பேசக்கூடாது, பெரியவங்க மாதிரி பேசுகிற. காசு இருந்தா நீ இவ்வளோ கேட்கணுமா? அம்மாவே உனக்கு வாங்கி தர மாட்டாங்க, புரிஞ்சிக்கணும்.
இந்த வீட்டில் எனக்கு யாரையுமே பிடிக்கல. நீங்கெல்லாம் ரொம்ப மோசம். எங்க அப்பா தான் நான் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துன்னு இருந்தாங்க. எனக்கு இப்போ அப்பா வேணும்.
அப்பா நீங்க எங்க இருக்கிறீங்கப்பா? அப்பா வாங்கப்பா. எனக்கு இப்பவே அப்பா வேணும்.
தர்ஷு அழுவாத தர்ஷு.
அக்கா நீயே சொல்லு அக்கா, அப்பா இருந்தப்போ நம்ம இப்படி இருந்தோமா?
தர்ஷு அழுவாத தர்ஷு. அக்கா சீக்கிரமாக படிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போய் உனக்கு என்ன வேணுமோ எல்லாம் நான் வாங்கி தரேன். அழுவாத சரியா? இப்போ நீ அழுவாத, நான் பெரியப்பாக்கு ஃபோன் பண்ணி உனக்கு என்ன வேணுமோ அதை வாங்கி தரேன். அழுவாத.
நிஜமா வாங்கி தருவியா?
ஆமாடா, நிஜமாக வாங்கி தரேன்.
ம், அப்ப சரி. அப்ப அழுவாத, நீ அழுதா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அதே மாதிரி தான் எனக்கும். நீ அழுதா நான் தாங்க மாட்டேன் சரியா? இனி எதுக்குமே அழக்கூடாது.
சரி அக்கா.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, உள்ளே யாராச்சும் இருக்கீங்களா?